Hi friends, வணக்கம் and welcome to Samayal with Kirthika. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே குளிர்ச்சியான அதே சமயம் ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மோர் குழம்பு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். தினம் தினம் என்னென்ன குழம்பு வைக்கிறதுன்னு சொல்லி ரொம்பவே யோசிப்போம் நாம. ஆனால் இந்த மோர் குழம்பு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு, கால் முடி தேங்காய் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தேங்காயில் அந்த ப்ரௌன் பார்ட் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமான பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போது இதில் வந்து ஊற வச்சுருக்கிற துவரம் பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். அதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு இது கூட சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது கடாயில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இந்த எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெள்ளை பூசணிக்காவை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெள்ளை பூசணிக்காய்க்கு பதிலாக வெள்ளரிக்காய் கூட சேர்த்துக்கலாம், இல்லை வெண்டைக்காய் கூட சேர்த்து நம்ம செய்யலாம், நல்லாயிருக்கும். தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு ரெண்டு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு காயை வந்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு லிட் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் காயை வந்து நல்லா குக் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் அளவுக்கு காய் வந்து வெந்து வந்த பிறகு இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து இது கூடவே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையுமே ஒன்றா கலந்துடலாம். நம்ம கலந்துட்டு இதையுமே வந்து ஒரு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடணும். இந்த கிரேவி நல்லா கொதிச்சு வரணும், காயும் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போது காய் நல்லா வெந்து கிரேவியும் நல்லா திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போது தயிர் வந்து ஒரு ஹாஃப் லிட்டர் அளவுக்கு மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் பீட்டர் வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட நல்லா அடிச்சுட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். மிக்சிலையும் பீட்டர்லேயும் அடிக்கிறதுனால அங்கங்கே வந்து அந்த கட்டி தட்டாமல் இருக்கும். அதுக்காக தான் நல்லா ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சியில் இருக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து இதுக்கு தாளிப்பு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ தாளிப்புக்கு ஒரு பேனில் நல்லா தாராளமாக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம் நான் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை வந்து இது கூட சேர்த்துடலாம். நல்லா ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இப்போது வரமிளகா ஒரு ரெண்டு மூணு சேர்த்துட்டு கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்துட்டு கொஞ்சமாக பெருங்காயமும் சேர்த்து கலந்துட்டு ஃபைனலாக நீங்கள் அந்த மோர் குழம்பு மேலே இதை சேர்த்திங்கன்னா செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தாளிப்பு சேர்க்கறதுனால தான் மோர் குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். சேர்த்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். சுட சுட ரைஸோட மோர் குழம்பு போட்டு சைடில் அப்பளம், ஊறுகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா அல்டிமேட்டாக இருக்கும்.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.